என் கூட பிறந்த பொறப்பு இருந்தா எங்களுக்கு அண்ணன் கோடி முன்ன வரும். அண்ணா தீபாவளி வருதுண்ணா, எங்களுக்கு எங்களுக்கு தீபாவளி வருதுன்னா அண்ணா வருதுன்னா வருதுன்னா என் சட்டை மருந்த சமுத்துள்ள அண்ணா நீ இருக்கிற எங்களுக்கு பெரிய மரம் அந்த ஊர்ல. நாங்க வாத்தா நீங்க வந்த மனா நான் வந்த மனா எங்களுக்கு வருத்தம் இல்லடா, எங்களுக்கு வருத்தம் இல்லடா. என் கூட பிறந்த சீமா எனக்கு செஞ்சு கட்சி இல்லாம என் கூட பிறந்த சீரால நீ ஓட்டு வண்டிடா. உன் கூட பிறந்த அடிகளுக்கு நாங்க செத்தர ஒரு சேதி போனா அண்ணா போனா எனக்கு சீமா பொண்ணு வரடா. என் தம்பி சின்னவனே அக்காளுக்கு தங்கச்சிக்கு இன்னைக்கு சீராளா கொடி வரண்டாண்ணா. இன்னைக்கு ரெண்டு வருஷம் நின்று போச்சுடா அண்ணா. ரெண்டு வருஷம் நான் எங்க நின்று போச்சுடா. எனக்கு பிறந்து விட்டு எனக்கு மதுரைக்கு ஜில்லாவுக்கு என் கூட பிறந்த என் மார்க்கண்டைய ஓட்டு வண்டிடா அண்ணா. என் ஓட்டு வண்டிடா. ஆறு பட்டாச்சிங்க நம்ம அங்க செத்தன ஒரு ஆளு போனா நாங்க வாத சீமில எங்களுக்கு மதுரை பிறண்டு வரண்டாண்ணா. என் கூட பிறந்த மார்க்கண்டைய கொடி வரண்டாண்ணா. இன்னைக்கு ரெண்டு வருஷம் நாளா நூறு ரூபாய் கத்துக்கிறவங்க ஏங்க ரெண்டா அண்ணா, ஏங்க ரெண்டா. நாங்க தாலி கட்டு வாந்துட்டு பெருமையோட வாழ்ந்தா கூட அண்ணா எனக்கு அண்ணன் கூட தம்பி கூட எங்களை பார்த்தா கூட பார்த்தா கூட எங்க அண்ணன் நூறு ரூபாய் கத்தி எடுத்து எங்களுக்கு கொடுத்தா கூட எங்களுக்கு ஆறு பேருக்கா எங்களுக்கு பெருமைடா பெருமைடா. எங்க கூட்டத்திலே ஓடியா வந்துட்டியா அண்ணா? என் கூட இன்னொரு அண்ணன் போற எங்களுக்கு இந்த கவலை இல்லைண்ணா. நம்மளுக்கு ஒரு அண்ணன் இல்ல கட்டிக்கிட்டு ஒருத்தன் இருக்கிறான்னு அது பெருமை வந்துருக்கும். எங்க கூட ஒரு தம்பி பிறந்திருந்தா நமக்கு அண்ணன் இல்ல கட்டி கூட நம்மளுக்கு தம்பி இருக்கிறான் அம்மா. நாங்க தப்பு தர வாழ்ந்துருப்போம்டா அண்ணா. அண்ணா என் ஓரியா பிறந்த என் சீமானு சீமானு அக்காளுக்கு தங்கச்சிக்கு ரெண்டு வருஷ காலமா நாங்க கவலையால வாடுறா என் கருத்துள்ள அண்ணாயா.
அண்ணா நாங்க தலையை வச்சுக்கிறேன் இந்த தேசிய நகர் சீமியில நாங்க தலை வழியா வந்தா அண்ணா வந்த மனம் எனக்கு தலையை முடிச்சுடுவாண்ணா. தங்கச்சிங்களுக்கு தக்க புத்தி சொல்லிடுவேனா சொல்லிடுவேனா. எனக்கு ரெண்டு வருஷம் நாளா எங்களுக்கு புத்தி சொல்ல ஆள் இல்லாமே ஆள் இல்லாமே நாங்க ஏழை பரதேசியா நீங்க நிக்கிறேன்டா. நாங்க கூந்தலி விரிச்சுக்கிறேன், நாங்க கொடுமைக்கார பாய்வுங்க, நாங்க கொடி வழியா நடந்த மானா சிவின்னு நடந்தமோ. என் கோபக்கார அண்ணன் இருந்தானா எங்க அம்மா எனக்கு கூந்தலை முடிச்சுடுவா. என் கூட பிறந்த பொறப்பு எனக்கு கொஞ்சம் புத்தி சொல்லிவிடுவாண்ணா. அண்ணா எங்களுக்கு அண்ணா விட்டு மாறிக்கிற எங்களுக்கு அரும்பு புத்து இருக்கண்டா, எங்களுக்கு அரும்பு புத்து இருக்கண்டா, எங்களுக்கு அரும்பு பொருத்தம் இல்லடா. இன்னைக்கு ரெண்டு வருஷம் நானா நாங்க நடப்போன வந்து போறேன்டா, எனக்கு அண்ணன் கூட சொந்தம் இல்லடா. இன்னைக்கு மாதா விட்டு மாறிக்கிற அண்ணா எங்களுக்கு மாங்காய் காய்ச்சி இருக்கண்டா அண்ணா. அண்ணா எங்களுக்கு மாங்காய் பொருத்தம் இல்லடா, நான் பெத்த புள்ளிங்களுக்கு மாமாவோட சொந்தம் இல்லடா. எனக்கு காக்க ஒரு மரம் இருந்தா அண்ணா அண்ணா எனக்கு காக்க பறந்து வரண்டாங்க, கன்னி குறை கேட்க வரண்டா. என் கருத்துள்ள அண்ணா அள்ளி கோரிய பாருங்கடா, அள்ளி கோரிய பாருங்கடா. எனக்கு காய்க்க ஒரு மரமும் இல்லை. ரெண்டு வருஷம் நாளா எனக்கு கன்னி குறை கேட்கத்தான் இல்லைண்ணா. எனக்கு பூக்க ஒரு மரம் இருந்தா எனக்கு பூ ஒட்டு வரும், இந்த பொண்ணு குறை கேட்க வரண்டாண்ணா. எனக்கு பூக்க ஒரு மரமும் இல்லை. இந்த ஆடல் பட்டாளிங்களுக்கு எங்களுக்கு பொண்ணு குறைத்தான் அண்ணா கேட்க ஆள் இல்லடா. இன்னைக்கு கட்டோட வெத்தலையா அண்ணா நாங்க ஒரு கல்லு இங்க வச்சிருந்தாண்ணா அண்ணா. இன்னைக்கு கல்லு குறை நீங்க நாளா உன் கூட பிறந்த கல்லி குறைங்க அண்ணா நீங்க நிக்கிற புடியோட வெத்தலையே என் கூட பிறந்த பருப்பு ஒரு புத்துங்க வச்ச மரம். இன்னைக்கு புத்து குறை நீங்களா என் கூட பிறந்த சாமி உங்க பொண்ணு குறை நீங்களே.
எங்களுக்கு தண்ணீரை தங்க நானா உன் கூட பொண்ண அம்மாளுக்கு தனித்த கட்டிடண்டா நானா. நாங்க தண்ணி நிறுத்துவோமா? அண்ணன் இல்லாத சீமிலே நாங்க தங்க குறை சொல்லுவோமா? உன் ஆசை உள்ள ரெண்டு மரும உலக அண்ணா. நாங்க மலையாள யாரு வட்டி எங்க மாமா இல்லாத சீமிலே சீமிலே. உங்களுக்கு மாமா இருந்தாராண்ணா இருந்தாராண்ணா உங்களுக்கு மலையை உடச்சி கூட மாமா உங்களை காப்பாத்து வருமா? ஏம்மா இன்னைக்கு மாமா போன நாளாடியா இன்னைக்கு மலையாள ஏறு வட்டியா உன் மாமா எனக்கு மல்லிகை நாத்து விட்டு மாமோ. இன்னைக்கு மல்லிகை அந்த ரெண்டு மாறி வந்து மேய்ஞ்சிட்டுனா மாமா நாங்க மானத்தை வெட்டுவோமா? எங்க மாமனார அந்த சீமிரத்த மாமா நாங்க தேடுவோம். நாங்க செடியோடு ஏறு வட்டிய ஓ மாமா நாங்க செண்டு மல்லி நாத்து விட்ட மாமா. எனக்கு செண்டு மல்லி நாத்து ரெண்டு சிங்கம் வந்து மெஞ்சுதன்னா இன்னைக்கு நான் சிங்கத்தை ஓட்டி வேணாம் மாமா. அதை சீமைக்கு கொண்டு வந்தது சீதகரை தேடுவோமா? உன் பேரு மாற பேத்தி மரக்கு என்ன சொல்லி போன பண்ணியே? நீ ஆசைய வளர்த்த பேர பேத்திங்க பேர பேத்திங்க இன்னைக்கு கட்டோட வெத்தலைய மாமா மாமா. இன்னைக்கு மட்ட மட்ட தென்னை மரம் ஓ மாமா உன் பேர மரக்கு மிட்டாய் காய்க்க மரம். இன்னைக்கு மிட்டாய் எத்தனை பேர மாறியா இந்த சீமியில எனக்கு முச்சந்தியில நிக்கிறையா. இன்னைக்கு கட்டு கட்ட தென்னை மரம் எங்களுக்கு கற்கண்டு காய்க்க மரம். நீ ஆசை வளர்த்த பேர பேத்திங்க இன்னைக்கு கற்கண்டு தின்ன பேர மாறியா இன்னைக்கு கவலைப்பட்டு தா தாத்தா வாடுவான். உன் ஆசை உள்ள போல தீபக்கு விக்ரமே ஓ அப்பா நீ பூசுந்திரு நீர் அந்த ஊருல தேசிய நகர் சீமிது. எப்பா உனக்கு புது காலத்து பன்னீர் இன்னைக்கு நீங்க பூசி வெளியே வந்தா இன்னைக்கு பொண்ணு மணி அடிக்கும். எங்க அப்பா நீ போற இடம் அப்பாடிக்கு பூ வணக்கம் வணக்கம்.
ஒய்யப்பனுக்கு நீ சாத்து திருநீர், ஒய்யப்பனுக்கு தலை முழுகும் பன்னீர் பாப்பா. இன்னைக்கு தலை முழுகி வெளியே வந்தா இன்னைக்கு தங்க மணி அடிக்கும். அப்படி தங்க ரடம் என் சாமிக்கு இப்போ வணக்கம். உனக்கு ஆசை உள்ள மச்சான் ஜாந்திருப்ப. எனக்கு மாமா இருந்தாரானா, மாமா இருந்தாரானா, நான் மலைய கூட வெண்ணிடுவேன், மலைய கூட வெண்ணிடுவேன். என் மாமா இல்லாத ரெண்டு வருஷம் நாளா இன்னைக்கு மாங்காய் மரமான நம்ம மழை பெஞ்சா அந்த கூரையில கொடையான. மாமா நீங்க கருப்பு கொடை பிடிச்சு நீங்க கழனி பார்க்க போனீங்க மாமா. இன்னைக்கு கைனி கருப்பாச்சியா, உன் கால் பட்டடம் மாமானுக்கு தப்பாச்சியா. நீ ஆலமரம் இருந்த மாமா, இந்த ஆலமரத்து நிழலில நாங்க அண்டி போயிருக்கலான்னு மாமா நானே இருந்தேன் மாமா. இன்னைக்கு நீ பச்சை கொடி பிடிச்ச மாமா, இன்னைக்கு நீ பட்டணத்துக்கு வந்த ஏன்னா மாமா. இன்னைக்கு பயிறு கருப்பாச்சு மாமா, பாதம் பட்டடம் தனக்கு தோப்பாச்சு. ஒசதிகார சண்டால தெய்வமே தெய்வமே.